வேடசந்தூரில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பூமி பூஜை எம் எல் ஏ காந்திராஜன் தலைமையில் நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பேருந்து நிலையத்தில் இருந்த கட்டிடம் பழுதடைந்ததால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இடித்து அகற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது வேடசந்தூரில் கரூர் சாலையில் உள்ள தங்கராஜா திரையரங்கம் முன்பு பேருந்து நிலையம் தற்காலிகமாக செயல்பட உள்ளது. இந்த நிலையில் புதிய பேருந்து நிலைய கட்டிடம் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் தலைமை தாங்கினார். இதில் வேடசந்தூர் பேரூராட்சி தலைவர் மேகலா கார்த்திகேயன், பேரூராட்சி செயல் அலுவலர் மரிய அந்தோணி யூஜின், வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மருதபிள்ளை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, அயலக அணி அமைப்பாளர் மணிமாறன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவ்வளோ தள்ள முடியாது.